Hello friends, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். நம்ம RRB Group D உடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம 2 இயர்க்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த எபிசோட்லேயுமே வந்து RRB Group D உடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ 32,000 போஸ்டிங், கிட்டத்தட்ட மொத்தம் 32,000 போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா RRB Group D உடைய நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி 22ஆம் தேதி வரை வெயிட் பண்ணாமல் நீங்கள் இன்னும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணல அப்படின்னா சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட 32,000 போஸ்டிங். நீங்கள் 10ஆம் வகுப்பு மட்டும் படிச்சிருந்தீங்கன்னா போதும், 18 வயசுலேருந்து 36 வயசு வரை இந்த எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஸோ நல்ல வாய்ப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதுவும் ரயில்வேல கிடைக்கக்கூடிய வேலை. இந்த எக்ஸாமுக்கு எப்படி பேட்டர்ன் கேட்குறாங்க அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2018 லாஸ்ட்டாக வந்து இந்த RRB Group D exam வந்து நடந்திருந்தது. ஸோ அந்த இயரில் நடந்த ஒரு முக்கியமான கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். இந்த எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜென்ரல் சயின்ஸ், ஸோ இதில் வந்து ஜென்ரல் சயின்ஸ் வந்து 25 மார்க் இருக்குது. அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 20 மார்க்குக்கு இருக்குது. மொத்தம் இந்த 45 மதிப்பெண்களுக்கு அந்த 45 இதில் உள்ள முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஆப்டிடியூட் மற்றும் ரீசனிங் வந்து தனியாக ஒரு எபிசோடில் ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங் ஃபேக்கல்ட்டி வந்து எடுப்பாங்க. ஸோ நான் வந்து உங்களுக்கு general studies plus general science தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸோ ஓகே, ஸோ இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வந்து நம்ம போயிடலாம். இன்றைக்கான first question, the relative density of silver is. So வெள்ளியின் தொடர்பு அடர்த்தி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. RRB Group டியை பொறுத்தவரை சயின்ஸுக்கு தான் அதிகமான வெயிட்டேஜ் வந்து கொடுத்துருக்கிறதுனால நமக்கு 25 கேள்விகள் சயின்ஸில் கேட்பாங்க. அதனால 6வதுலேருந்து 10வது வரை உள்ள சயின்ஸ் புக்கை நல்லா வந்து படிச்சுங்க. சமச்சீரில் படித்தாலும் சரி, இல்லை என்சிஆர்டியில் நீங்கள் படித்தாலும் சரி, 6த்துலேருந்து 10th வரை உள்ள சமச்சீர் புக்கு இல்லை என்சிஆர்டி புக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லுசன்ட் ஜிகே புக், இதை மட்டும் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் இருக்கு இல்லையா, அதோட அடர்த்தி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ரிலேட்டிவ் டென்சிட்டி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சில்வருடைய ரிலேட்டிவ் டென்சிட்டி எவ்வளோ அப்படின்னா 10.8. ஸோ 10.8 அப்படிங்கிறதான் வந்து சில்வருடைய ரிலேட்டிவ் டென்சிட்டி. ஸோ அப்போ இந்த எக்ஸாமில் நமக்கு சில்வரோடைய ரிலேட்டிவ் டென்சிட்டி வந்து கேட்டிருக்காங்க இல்லையா. இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மித்த மெட்டல்ஸ் இருக்குல்ல, அதோடைய ரிலேட்டிவ் டென்சிட்டி எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பேலன்ஸ் இருக்கக்கூடியதாக என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம ப்ரீவியஸ் இருக்கும் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கேள்விகள் எந்தெந்த மாதிரி கேட்குறாங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த வருஷம் சில்வருடைய ரிலேட்டிவ் டென்சிட்டி வந்து கேட்டிருக்காங்க. அடுத்த வரக்கூடிய எக்ஸாம்ஸில் வந்து வேறு ஏதாச்சும் ஒரு மெட்டலுடைய ரிலேட்டிவ் டென்சிட்டி எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா சில்வர்லேயே வந்து சம்திங் வேறு ஏதாச்சும் ஒரு கேள்விகள் கேட்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முதல் கேள்விக்கான ஆன்சர் வந்து option D. ரெண்டு, who was the author of the trilogy the Immortals of Meluha, the Secret of Naga and Oath of Vayaputras? So இந்த புத்தகங்கள், இந்த மூன்று புத்தகங்களை கொடுத்துட்டு இந்த மூன்று புத்தகங்களை எழுதியது யாருன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாமே வந்து ஒரு தொடர் புத்தகம் மாதிரி உள்ளது, ஒரு சீரீஸ் ஆஃப் புக்ஸ் இது. ஸோ இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்கள். Option A Amish Tripathi, option B Anand Nilkanth, option C Kavita Kani, option D Devdutt Patnaik. So இதில் யார் இந்த மூன்று புத்தகங்களோட பேர் பாருங்கள். The Immortals of Meluha, the Secrets of Naga, the Oaths of Vayaputras. இந்த புக் வந்து 2017, இந்த எக்ஸாம் வந்து 2018 நடந்தது. இது 2017-18 காலகட்டத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த புக்ஸ் இதெல்லாமே. ஸோ இந்த புக்ஸை கொடுத்துட்டு இதோடைய ஆத்தர் யார் அப்படிங்கிறதான் வந்து கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஸோ இதோடைய ஆத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அமிஷ் திரிபாதி. யார்? அமிஷ் திரிபாதி அப்படிங்கிறவர் தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர் அமிஷ் திரிபாதி. இவர் வந்து டிப்ளமேட்டாக இருந்திருக்காரு. அதே மாதிரி முக்கியமான செய்தித்தாள்களில் எடிட்டோரியல் எழுதக்கூடிய நபர் தான் வந்து அமிஷ் திரிபாதி. அவர் இந்த மூன்று புத்தகங்கள் Immortals of Meluha, Secrets of Naga, Oaths of Vayaputra அப்படிங்கிற இந்த மூன்று புத்தகங்களுமே ஒன்று ஒன்று சீரீஸாக உள்ள மாதிரி புத்தகம். ஓகேவா? ஸோ இந்த புத்தகங்களை இவர் தான் வந்து எழுதியிருக்காரு. அமிஷ் திரிபாதி தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. ஸோ நம்ம போன எபிசோட்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கொஷின்ஸ் வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர் டாப்பிக்கில் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதனால கரண்ட்டில், ஸோ இப்போ கரண்ட்டில் என்னென்ன புத்தகங்கள் வந்து நியூஸில் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கோங்க. அது வந்து ஃப்ரிக்ஷன் புக்காக இருந்தாலும் சரி, அதே மாதிரி நான் ஃப்ரிக்ஷன் புக்காக இருந்தாலும் சரி, அந்த புக்ஸை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக புக்ஸ் அண்ட் ஆத்தர்லேருந்து கேள்விகள் வந்து RRB Group Dல ஒரு கொஸ்டினாச்சும் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ஸோ அதனால் இந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர் இப்போ ரீசெண்டாக 2024-25 என்னென்ன முக்கியமான புக்ஸ் அண்ட் ஆத்தர் இருக்கோ அதெல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, which is the first state in India to receive rainfall? இந்தியாவில் முதல் மழை பெறும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேரளா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத். ஸோ இந்தியாவில் எந்த மாநிலத்தில் முதல்ல மழை பொழியும் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவிற்கு இரண்டு பருவங்களில் மழை பெய்யுது. ரெண்டுமே வந்து நம்ம மான்சூன் சீசன்னு சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஈஸ்ட் மான்சூன், அதுக்கப்புறம் south west monsoon, north east monsoon. வட கிழக்கு தென்மேற்கு அப்படிங்கிற இந்த ரெண்டு பருவ காலங்களில் நமக்கு வந்து மழை பெய்யுது. அதில் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்க கேரளா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்கள் எல்லாமே சவுத் வெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து சவுத் வெஸ்ட் மான்சூனில் மழை பெய்யக்கூடிய மாநிலங்கள். அப்போது இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனில் இந்த கொடுத்துருக்க இதில் எந்த பிளேஸில் ஃபஸ்ட்டு வந்து மழை பெய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில். ஓகேவா? ஸோ கேரளாவில் தான் வந்து இந்த ஜூன் மாதமே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு கேரளா, அதுக்கப்புறமா அது ஏன்னா இந்தியா மேப்பில் வந்து கீழே இருக்கிறது இது கேரளா தானே கீழே இருக்குது. அரபிக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலங்களில் ரொம்ப கீழே இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னா நமக்கு வந்து கேரளா தான் கீழே இருக்குது. ஸோ அதனால் இந்த இந்தியாவில் எந்த இந்த கொடுத்துருக்க மாநிலங்கள் எந்த மாநிலம் வந்து முதல்ல மழை பொழிவு, அதாவது எஸ்பெஷலி சவுத் வெஸ்ட் மான்சூனில் எந்த மாநிலம் வந்து முதல்ல மழை பொழிவை பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான் வந்து பெறுது. இதே இது இந்தியாவிலேயே மொத்தம் இந்தியாவில் முதல்ல இந்தியாவில் எந்த மாநிலம் வந்து எந்த ரீஜியன் இந்தியாவில் எந்த ஏரியா முதல் முதல்ல சவுத் வெஸ்ட் மான்சூனால் மழைப்பொழிவு பெறுது அப்படின்னா அந்தமான் நிக்கோபார். ஓகேவா? ஆனால் அந்தமான் நிக்கோபார் வந்து அந்த ஆப்ஷனில் கொடுக்காதனால நமக்கு இல்லை. பட் சப்போஸ் ஆப்ஷனில் அந்தமான் நிக்கோபார் அப்படிங்கிற மாதிரியான பிளேஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்தியாவிலே வந்து மான்சூனால், இந்தியாவிலே இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனால் முதல் முதல்ல மழை பொழிவு பெறக்கூடிய இடம் எது அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் அப்படிங்கிற யூனியன் பிரதேசம் தான் வந்து பெறுது. அதுக்கப்புறம் தான் அந்தமான் நிக்கோபாருக்கு அப்புறம் தான் வந்து கேரளா, அதுக்கடுத்து வந்து கர்நாடகா, மும்பை, இந்த மாதிரி கீழேருந்து அப்படியே மேலே போகும். ஏன்னா இந்தியாவோட மேப் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே அந்தமான் நிக்கோபார் தான் இருக்கும். அந்தமான் நிக்கோபாருக்கு அடுத்து வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மேலே கேரளா இருக்கும். கேரளாவுக்கு மேலே கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இதெல்லாமே இருக்கும். அப்போது படிப்படியாக கீழே இருந்து அப்படியே மேலே வந்து நமக்கு மழைப்பொழிவு வந்து கிடைக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? இதுக்கான ஆன்சர் வந்து கேரளா. ஓகேவா? நீங்கள் வந்து இந்த மான்சூன் அப்படிங்கிற டாபிக், ஜாகிரஃபியில் மான்சூன் அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஏன்னா அதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அடுத்து, what is the biggest tax reform in India since independence? இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பிறகு மிகப்பெரிய வரி மறுசீரமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து எப்போ நடந்தது? 2018 நடந்தது. இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஷினாக கேட்டிருக்காங்க. இந்தியாவுடைய பிக்கஸ்ட் டேக்ஸ் ரிஃபார்ம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து பார்க்கலாம். First GST, goods and service tax, சரக்கு மற்றும் சேவை வரி. அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, எக்ஸைஸ் டியூட்டி, உற்பத்தி வரி. ஆப்ஷன் டி கஸ்டம்ஸ் டியூட்டி, இறக்குமதி வரி. Option D land revenue. So இதில் எந்த வரி வந்து இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய வரி சீர்திருத்தம், பிக்கஸ்ட் டேக்ஸ் ரிஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா GST. So goods and service tax இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்தது தான் இந்திய அரசாங்கத்துடைய நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறமா வந்து கவர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரி சீர்திருத்தம். ஏன் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி வந்து எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2017 ஜூலை 1ஆம் தேதி நமக்கு வந்து ஜிஎஸ்டி நடைமுறைக்கு வந்து வந்தது. எப்போ? 2017ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி நடைமுறைக்கு வந்து வந்துச்சு. இந்த ஜிஎஸ்டிக்கு அப்புறம் தான் வந்து இந்தியாவில் இந்த வரி சீர்திருத்தத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் நிறையா வரிகள், நிறையா சர்வீஸ் டேக்ஸ், அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ் சொல்லிட்டு நிறையா வரிகள் வந்து நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த எல்லா வரிகளையும், எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இன்டைரக்ட் டேக்ஸையும், எல்லா மறைமுக வரியும் ஒன்று சேர்த்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா GST, goods and service tax அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வராங்க. இது மூலியமாக இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா யூனியன் பிரதேசங்களுக்கும் ஒரே பொருளுக்கு ஒரே வகையான வரி. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரி இந்த மாதிரி வேறு ஊர்களுக்கு போய் கார் வந்து வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஊரில் காருக்கு டேக்ஸ் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வேறு மாநிலங்களில் போயிட்டு இல்லை யூனியன் பிரதேசங்களில் போயிட்டு கார் வந்து வாங்குவாங்க. ஆனால் இன்னுமே அந்த மாதிரி கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிற இந்த டாக்ஸ் ரிஃபார்ம் என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரி வரி, அதே மாதிரி நிறையா வரிகளை இதுக்குள்ளே வந்து கொண்டு வந்து ஒரே வரியாக மாற்றிட்டாங்க. ஸோ அதனால் இதுக்கான ஆன்சர்னா option A. So biggest tax reform அப்படிங்கிறது GST, goods and service tax. அடுத்த கேள்வி, What is the chemical formula of ammonium phosphate? So ammonium phosphate இருக்கு இல்லையா, அமோனியம் ஃபாஸ்பேட்டுடைய வேதியியல் சூத்திரம், கெமிக்கல் ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. NH4 3 PO4, NH4 2 PO4, NH4 2 PO2, NH4 PO4. So இதில் அமோனியா இந்த மாதிரி நம்ம முக்கியமான கெமிக்கல்ஸுடைய கெமிக்கல் ஃபார்முலா வந்து நீங்கள் முக்கியமாக படிச்சுக்கணும். ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா NH4 3 PO4, option A அப்படிங்கிறதா இந்த கேள்விக்கான சரியான விடை. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது இல்லாமல் வேறு என்னென்னலாம் வந்து முக்கியமான கெமிக்கல்ஸ் இருக்கோ அதோடைய கெமிக்கல் ஃபார்முலாஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. ஏன்னா கெமிக்கல் ஃபார்முலா வச்சு எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் கெமிக்கல் ஃபார்முலாஸை கொஞ்சம் நல்லா வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து த கேர்பல் கண்டெய்ன்ஸ், இந்த கார்பல் எதை வந்து கொண்டுள்ளது? ஸோ கேர்பல் அப்படிங்கிறது வந்து எதை கொண்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ போலான் கிரெயின்ஸு, அதுக்கப்புறமா வந்து செப்பல்ஸ், பெட்டல்ஸ், ஓவல்ஸ். ஸோ இந்த கார்பல் கண்டெயின் இது வந்து பூவில் இருக்கக்கூடிய ஒரு வகையான ஒரு இதாக என்னென்னா அந்த கார்பல்ஸ் கண்டெய்ன்ஸ் அப்படிங்கிறது, கார்பல்ஸ் அப்படிங்கிறது இந்த கார்பல் அப்படிங்கிறதுல எதை கொண்டிருக்கும் அப்படின்னா இது வந்து ஓவல்ஸ். இது வந்து என்ன, இது வந்து ஓவல்ஸ் அப்படிங்கிறத வந்து இந்த கார்பல்ஸ் வந்து கொண்டிருக்கும். இது வந்து சயின்ஸில் பயாலஜியில் வரக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்து xylem is a dash tissue. So xylem அப்படிங்கிறது என்ன திசுன்னு கேட்டிருக்காங்க. தாவரங்களில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திசு. ஸோ தாவரங்கள்லேயே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான திசு. நம்ம ரெண்டு திசு சொல்லலாம். ஒன்று வந்து ஃப்ளோயம், இன்னொன்று வந்து சைலம். ஃப்ளோயம், சைலம் அப்படிங்கிற அந்த ரெண்டு திசுக்களும் பிளான்ட்டுக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமான டிஷ்யூ. இதில் இந்த சைலம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர், ஸோ வாட்டர் வந்து ரூட்லேருந்து எடுத்துகிட்டு போய் வாட்டர் அண்ட் நியூட்ரிஷன் வந்து ரூட்லேருந்து வேர்லேருந்து எடுத்துகிட்டு போய் பிளான்ட்டோடைய, ஸோ தாவரங்களுடைய எல்லா பகுதிகளுக்கும் இதுதான் வந்து பகிர்ந்தளிக்கும். அதுக்கு பேர் தான் என்ன, சைலம் அப்படிங்கிறது. ஸோ சைலம் அப்படிங்கிறது என்ன வகையான டிஷ்யூன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து சிம்பிள் டிஷ்யூ, அதுக்கப்புறமா காம்ப்ளெக்ஸ் பெர்மனன்ட், எபித்தீலியல், கனெக்டிவ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ கனெக்டிவ் அப்படிங்கிறது ரெண்டு பகுதியில் கிளைகளில் சம்திங் ஏதோ ரெண்டு பகுதியில் கனெக்ட் பண்ணுற டிஷ்யூக்கு பேர் தான் கனெக்டிவ். ஆனால் இது வந்து கனெக்டிங் டிஷ்யூ வந்து கிடையாது. ஸோ இந்த சைலம் அப்படிங்கிறது என்ன டிஷ்யூ அப்படின்னா இது வந்து காம்ப்ளெக்ஸ் பெர்மனன்ட் டிஷ்யூ. இது வந்து என்ன, சிக்கலான நிரந்தர, இந்த சைலம் அப்படிங்கிறது இது வந்து பிளான்ட்டுடைய நிரந்தரமாக இருக்கக்கூடிய டிஷ்யூ. ஸோ பிளான்ட்ஸில் வந்து பெர்மனன்ட் டிஷ்யூஸும் இருக்கும், நான் பெர்மனண்ட்டும் இருக்கும். பட் இந்த சைலம் ஃப்ளோயம், சைலமும் சரி ஃப்ளோயமும் சரி ரெண்டுமே வந்து காம்ப்ளெக்ஸ் பெர்மனன்ட் டிஷ்யூ தான். இதே இது உங்களுக்கு சைலத்தை தூக்கிட்டு அடுத்த எக்ஸாமில் ஃப்ளோயம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாலும் நீங்கள் என்ன எழுதணும், அதுவும் வந்து காம்ப்ளெக்ஸ் பெர்மனன்ட் டிஷ்யூ தான். ஓகே, ஸோ சைலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிளான்ட்டை பொறுத்தவரை இந்த பிளான்ட்டோடைய ஃபிசியாலஜின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தாவரத்துடைய அந்த அமைப்பு, அந்த அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தாவரத்துடைய ஒவ்வொரு பகுதி, அதே மாதிரி தாவரத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி வந்து நம்ம ஹியூமன் அனாட்டமியில் நம்மளுடைய மனிதர்களுடைய இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தாவரங்களுடைய இதில் வந்து நமக்கு எக்ஸாமில் எக்கச்சக்கமான கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதனால இந்த சைலம், ஃப்ளோயம் இந்த மாதிரியான முக்கியமான டிஷ்யூ, செல் டிவிஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து what is the 40 centimetre long straight tube that carry sperm to the seminal vesicle called? So விந்தணுவை விந்தோஷங்களுக்கு கொண்டு செல்லும் 40 சென்டிமீட்டர் நீளமுள்ள நேரான குழாயின் பேர் என்ன? ஸோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஒரு 40 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெயிட் டியூப் அதான் என்ன பண்ணுது அப்படின்னா ஸ்பெர்மை வந்து செமினல் வெசில்ஸ்க்கு வந்து கொண்டு போகுது. ஸோ அந்த டியூபோடைய பேர் என்ன அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அதை டியூபோடைய பேர் வந்து என்ன? யுரேத்ரா, அப்புறம் பென்னிஸ், வேஸ் டிஃபென்ஸ், அதுக்கடுத்து வந்து ஸ்க்ராப்டம். ஓகேங்களா? ஸோ இந்த டியூபோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்க்ராப்டம். இது வந்து விந்து பை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மை வந்து நம்மளுடைய அந்த செமினல் வெசில்ஸ் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து கொண்டு போகுது. கிட்டத்தட்ட 40 சென்டிமீட்டர் வந்துருக்கும். பட் சுருண்டு சுருண்டு இருக்கிறனால அந்த சென்டிமீட்டர் வந்து நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஓகேவா? அடுத்து the pressure variation inside the inner ear are turned into electrical signal by என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உள்ளங்காதில் உள்ள அழுத்த மாற்றங்கள் மின்னணு சிக்னலாக மாற்றுவது எதனால்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? என்ன கொஸ்டின் திரும்ப படிங்க. The pressure variation inside the inner ears are turned into electric signal. நம்மளுடைய காதுகளில் ஏற்படக்கூடிய அந்த ப்ரெஷர் சிக்னலை எலக்ட்ரிக் சிக்னலாக மாற்றக்கூடியது எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்கள். இதுக்கான ஆப்ஷன் வந்து ஃபஸ்ட்டு கோச்சிலா, ஸோ கொக்கிலியா, அடுத்து வந்து ஹேமர், அதுக்கடுத்து ஸ்ட்ரிப் அப், ஆன்வில். ஸோ இதில் வந்து இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ, இந்த கோக்லியா அப்படிங்கிறதான் வந்து இதுக்கான சரியான விடை. இதுதான் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காதில் உள்ள ப்ரெஷரை வந்து எலக்ட்ரிக் சிக்னலாக கன்வெர்ட் பண்ணுது. ஓகே, ஸோ அடுத்து which halogen is purple coloured solid. So இந்த ஹாலஜனில் எந்த ஹாலஜன் வந்து ஊதா நிறத்தில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பர்பிள் கலர் சாலிடாக இருக்கக்கூடிய ஹாலஜன் எது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து புரோமைன், ஆப்ஷன் பி வந்து ஃப்ளோரின், ஆப்ஷன் சி வந்து குளோரின், ஆப்ஷன் டி அயோடின். So இதில் எது வந்து பார்த்தீங்க அப்படின்னா which halogen is purple colour, இதில் எது வந்து பர்பிள் கலரில் இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோமைன். ஸோ புரோமைன் அப்படிங்கிற இந்த இதுதான் என்ன இருக்கும், இந்த ஹாலஜன் தான் வந்து நமக்கு பர்பிள் கலரில் இருக்கக்கூடியது. அடுத்து how much work is done in moving a charge of 4C across 2 point with potential difference of 12 volt. 12 volt மின்னழுத்த வேறுபாடு கொண்ட இரண்டு புள்ளிகளுக்கு 4 C சார்ஜை நகர்த்துவதற்கு செய்யும் வேலை எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது என்ன அப்படின்னா இது வந்து நீங்கள் அந்த சம் போட்டு தான் வந்து டெரிவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர், ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி. இதை நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன் பி 12/4 நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து 3ன்னு வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 ஜூல். ஸோ 3 ஜூல் அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான விடை. அதுக்கடுத்து இதுவும் வந்து ஒரு ப்ராப்ளம் தான். Find the gravitational potential energy of 10 kg object at a height of 8 m.
இது என்னன்னா இதுவும் இந்த கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி. ஸோ இது என்னன்னா கிராவிடேஷனல் பொட்டன்ஷியல் எனர்ஜி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த ஆப்ஜெக்டோடைய வெயிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10 kg. இந்த ஆப்ஜெக்டோடைய வெயிட் வந்து 10 kg வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹைட் வந்து 8 மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா potential gravitation. So potential gravitation potential energy வந்து இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கிராவிடேஷனல் இதுக்கான ஜி வந்து 9.8 ms square அப்படிங்கிறது வந்து நம்ம மீட்டர் per second square அப்படிங்கிறத நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போது இதுக்கு வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து 588J அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆன்சராக கிடைக்கும். அடுத்து who won the best child artist award for the film Noor Islam at the 64th National Film Award 2017? இப்போது இந்த ஃபிலிம் அவார்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா 2024க்கான 2023-24க்கான நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வந்து கொடுத்தாங்க. 2023-24க்கான நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் பெஸ்ட்டு மூவியை வந்து காந்தாரா மூவி வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து தமிழ்நாட்டில் இருந்த ரெண்டு பேர்த்துக்கு, ஸோ கொரியோகிராஃபர் சதீஷ் இருக்கார்லையா, அவருக்கு வந்து பெஸ்ட் கொரியோகிராஃபர் அப்படிங்கிற அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்சிற்றம்பலம் படத்துக்கு வந்து நிறையா விருது. ஸோ அவருடைய ஆக்டர் திருச்சிற்றம்பலம் படத்தோட ஆக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிற அவார்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஏஆர் ரஹ்மானுக்கும் ஒரு சில அவார்டு, பொன்னியின் செல்வனுக்காக ஏஆர் ரஹ்மானுக்கும் ஒரு சில அவார்டு வந்து கிடைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு 2023-24க்கான நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் எந்தெந்த மூவிக்கு அதே மாதிரி யார் யாருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா பார்த்துங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆண்டு, ஸோ எக்ஸாமுக்கு ஒரு வருஷத்துக்கு முந்தின ஆண்டு நடைபெற்ற நேஷ்னல் ஃபிலிம் அவார்ட்ஸோடைய வின்னர்ஸ் யார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் யார்? ஸோ பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நூர் இஸ்லாம். என்ன படம்? நூர் இஸ்லாம் அப்படிங்கிற இந்த படத்தில் நடித்த குழந்தைக்கு வந்து பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டை வாங்கின நபர் யார்? ஸோ முன்னி மத்தின் ராய், சாஜ், டீனா. ஸோ இவங்க தான் வந்து ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நூர் இஸ்லாம் அப்படிங்கிற இந்த படத்துக்காக பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட். ஓகேங்களா? ஸோ நூர் இஸ்லாம் அப்படிங்கிற இந்த திரைப்படத்திற்காக சிறந்த குழந்தை நடிகர் அப்படிங்கிற இந்த விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சாஜ். யாருக்கு? சாஜ் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த விருது பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு முக்கியமான ஃபிலிம் அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று என்ன அப்படின்னா 67வது கிராமி விருது. ஸோ 67வது கிராமி விருதும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2023 2024 2023 2024ஆம் ஆண்டுக்கான நேஷ்னல் ஃபிலிம் அவார்ட்ஸ், தேசிய விருதுகளும் திரைப்பட விருதுகளும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விருதுலையும் யார் யார் முக்கியமான அவார்ட்ஸ் வாங்கியிருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து what is the upward force extended by water on a object is called? நீரால் பொருளுக்கு வழங்கப்படும் மேல் நோக்கிய விசையின் பெயர் என்ன? இது என்னன்னா ரொம்ப சிம்பிள். நம்ம எல்லாருமே இதை நம்மளுடைய டே டு லைஃப்பில் செஞ்சு வந்து பார்த்துருப்போம். ஒரு ஒரு வெசலில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணி மேலே நம்ம ஒரு கப்பையோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் அமுக்கணும் அப்படின்னா அந்த ஆப்ஜெக்ட் என்ன பண்ணும், திரும்ப மேலே வந்து ரிப்பல் பண்ணுமா? ஸோ அதுதான் இந்த இது. ஸோ இந்த தியரிக்கு பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. நம்ம தண்ணிக்குள்ளே ஒரு பொருள் அழுத்தணும் அப்படின்னா அந்த பொருள் திரும்ப மேலே வருது இல்லையா, அந்த எஃபெக்ட்டுக்கு பேர் என்ன, அந்த ஃபோர்ஸ்க்கு பேர் என்ன அப்படிங்கிறதா கேள்வி. ஸோ ஃபஸ்ட் வந்து டென்ஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. டென்ஷன் ஃபோர்ஸ் கிடையாது. டென்ஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது என்ன, ஒரு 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 ஆப்ஜெக்ட் மேலே நம்ம வந்து ரெண்டு சைடு எல்லா சைடுமே வந்து ஃபோர்ஸ் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுதான் வந்து டென்ஷன் ஃபோர்ஸ். அதனால் இதுவும் வந்து கிடையாது. அதே மாதிரி த்ரஸ்ட் அப்படிங்கிறது என்னென்னா இது வந்து ராக்கெட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ராக்கெட்டை வந்து கீழே இருந்து மேலே போகுது இல்லையா, அதுக்கு நம்மளுடைய அந்த கிராவிட்டியை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு, நம்மளுடைய பூமியுடைய புவியீர்ப்பு விசையை விட்டு வெளியே போகிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, த்ரஸ்ட் கீழே இருந்து ஃபோர்ஸ் கொடுத்து மேலே அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு பேர் என்னென்னா த்ரஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ ப்ரெஷர் அப்படிங்கிறது ஒரு ஒரு பர்டிகுலர் ஆப்ஜெக்ட் மேலே நம்ம ரொம்ப அழுத்தம் போடுறோம் அப்படின்னா அதுதான் வந்து ப்ரெஷர். ஸோ அப்போது இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பயான்சி ஃபோர்ஸ், மிதவை விசை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னது? பயான்சி ஃபோர்ஸ். இதை என்ன பண்ணுது, நம்ம தண்ணிக்குள்ளே ஒரு ஆப்ஜெக்டை உள்ள தள்ளும்போது திரும்ப என்ன ஆகும், அந்த அந்த தண்ணியுடைய இல்லை நம்ம என்ன லிக்விடில் வந்து அந்த ஆப்ஜெக்டை முக்கிறோமோ அந்த லிக்விடுடைய டென்சிட்டியை பொறுத்து அந்த அந்த டென்சிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேகத்தில் அந்த ஆப்ஜெக்ட் மேலே நமக்கு வந்து வரும். ஸோ இதுக்கு பேர் தான் என்னென்னா பயான்சி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பயான்சி ஃபோர்ஸு, அதேமாரி இந்த ஆர்கிமெடிக் பிரின்சிபல் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து சயின்ஸில் கேட்டிருக்காங்க. அதனால் சயின்ஸில் மெயினாக முக்கியமான தியரிஸ், அது இல்லாமல் அந்த தியரிஸ் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் அப்ளிகேபிள் ஆகிற மாதிரி, நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் நம்ம அப்ளிகேபிள் ஆகிற மாதிரி தியரிஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து, who was elected as the president of Sahitya Akademi in 2018? 2018ஆம் ஆண்டில் சாகித்ய அகாடமியின் தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? ஸோ 2018இல் 2018இல் சாகித்ய அகாடமியுடைய தலைவராக யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதான் கேள்வி. சந்திரசேகர் கம்பர், அடுத்து UR Ananthamurthy, தென் பிரதிபா ரே, விநாயக் கிருஷ்ணா கோகாக். ஸோ இதில் 2018இல், ஏன்னா எக்ஸாம் நடந்தது 2018 அக்டோபரில், இந்த எக்ஸாம் வந்து 2018 அக்டோபரில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதே மாதிரி 2018 என்ன பண்ணியிருக்காங்க, சாகித்ய அகாடமியுடைய தலைவரை நியமிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ அதிலிருந்து கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ, சந்திரசேகர் கம்பர். யார்? சந்திரசேகர் கம்பர் அப்படிங்கிற இவரை தான் என்ன பண்ணியிருக்காங்க, சாகித்ய அகாடமியோடைய தலைவராக போட்டிருக்காங்க. இந்த சாகித்ய அகாடமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு ஸ்டாட்டிக் ஜிகேல ஆர்ட் அண்ட் கல்ச்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் இந்த சாகித்ய அகாடமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த சாகித்ய அகாடமியில் ஸ்டாட்டிக் இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 1954, 1954இல் சாகித்ய அகாடமி வந்து தொடங்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டில் சாகித்ய அகாடமியுடைய தலைவர் யார், சாகித்ய அகாடமியுடைய பிரசிடென்ட் யார் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் சாகித்ய அகாடமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விருதுகள் கொடுக்குறாங்க. சாகித்ய அகாடமி விருது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அஃபிஷியல் லாங்குவேஜுக்கும், நம்ம எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய லாங்குவேஜுக்கு சாகித்ய அகாடமி விருதுகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது ரிலேட்டடாகவும் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். அடுத்து, After India's 29th state Telangana was created, which of the following party form the first government in the state? So இந்தியாவின் 29வது மாநிலமாக தெலுங்கானா உருவாக்கப்பட்ட பிறகு முதல் அரசு அமைத்த கட்சி எது? ஸோ 2014 2014இல் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா அப்படிங்கிற ஒரு மாநிலத்தை ரெண்டாக பிரித்து ஆந்திரா தெலுங்கானா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மாநிலமாக உருவாக்கியிருப்பாங்க. இதில் தெலுங்கானா அப்படிங்கிறது இந்தியாவுடைய 29வது மாநிலமாக உருவாச்சு. இந்த பிரிஞ்சதுக்கப்புறமா தெலுங்கானாவில் முதல் கவர்மெண்ட்டாக யார் வந்து ஆட்சி அமைச்சாங்க அப்படிங்கிறதா வந்து கேள்வி. தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி, தெலுங்கானா ராஜ்ய சமிதி, தெலுங்கானா லோக் சமிதி, தெலுங்கானா மகா சமிதி. இதில் எந்த அரசாங்கம் வந்து ஆட்சி அமைச்சாங்க அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி. யார்? தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி அப்படிங்கிற டிஆர்எஸ். ஸோ டிஆர்எஸ்ன்னு நம்ம ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறோம் இல்லையா, இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தெலுங்கானாவில் முதல் முறையாக ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமான கேள்விகள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டாட்டிக்லேயே வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதனால் மாநிலங்களுடைய உருவாக்கம் பற்றி நம்ம எக்ஸாம்ஸில் கேள்வி வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து solution contain 42 grams of common salt in 320 grams of water. Calculate the concentration terms of mass by mass percentage of solution. So சொல்யூஷனுடைய mass percentage எவ்வளோ அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஒரு கரைசலில் 30 கிராம் ஒரு கரைசலில் 30 கிராம் நீரில் 42 கிராம் உப்பு உள்ளது. சிறப்பியல் நிச்சயத்தின் அடிப்படையில் கரைசலின் திரள்மையை கணக்கெடுக்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மாஸ் பர்சன்டேஜை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கு நீங்கள் இது போட்டு பார்த்தீங்க, சொல்யூஷன் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10.36 அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக வரும். ஓகே, அடுத்து general formula of alkyne. So alkyne அப்படிங்கிற இந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, இதோடைய ஜென்ரல் ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது கேள்வி. நம்ம முன்னாடியே பார்த்தோம். முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒரு கெமிக்கலுக்கு வந்து கெமிக்கல் ஃபார்முலா வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்கைன்ஸோடைய ஃபார்முலா என்ன, ஸோ அல்கைன்ஸோடைய ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதா வந்து இந்த கேள்வியில் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து 22 grams of carbon dioxide contains dash mole. 220 gram carbon tie ஆக்சைடில் வந்து எவ்வளவு மோல்கள் உள்ளது? So 22 grams of carbon tie ஆக்சைடில் எவ்வளவு மோல்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ கார்பன் டை ஆக்சைடில் எவ்வளவு மோல்ஸ், எத்தனை கிராம்ஸில், 22 கிராம்ஸில் எவ்வளோ மோல் இருக்குது அப்படிங்கிறது வந்து கேள்வி. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபிசிக்ஸ்லேயும் சரி கெமிஸ்ட்ரிலையும் சரி, ஸோ பயாலஜியில் நமக்கு தியரட்டிக்கலாக வந்து கேள்வி கேட்டுறாங்க. ஆனால் ஃபிசிக்ஸ்லேயும் கெமிஸ்ட்ரிலையும், ஸோ ஃபிசிக்ஸ்லேயும் கெமிஸ்ட்ரிலையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ், ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் ரிலேட்டடான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபிசிக்ஸ்லேயும் கெமிஸ்ட்ரிலையும் நமக்கு வந்து ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பயாலஜி நமக்கு சயின்ஸ்லேருந்து 25 கேள்வி கேட்குறதுனால ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகேவா, பயாலஜி கூட கொஞ்சம் ஈஸியாக தான் கேட்குறாங்க. ஆனால் ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி முக்கியமான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நம்ம நம்ம இதில் டிஸ்கஷனில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம் வந்து பார்த்துருக்கோமோ அதே மாதிரி ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. ஓகே, அடுத்த ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. A body is falling from a height of 200 meter. So 200 metre உயரத்துலேருந்து நம்ம ஒரு பொருளை வந்து போடுறோம். After it has fallen 100 meter. மொத்தம் எவ்வளோ? 200 மீட்டர் உயரத்தில் நம்ம வந்து போடுறோம். அதில் அந்த ஆப்ஜெக்ட் என்னாச்சு? 100 மீட்டர் வரை வந்துருச்சு. இப்போது அதோடைய ப்ரெஷர் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பொருளை நம்ம 200 மீட்டர் ஹைட்லேருந்து கீழே போடும்போது அந்த பொருள் அப்படியே கீழே வந்து வந்து ஒரு 100 மீட்டருக்கு வந்து வந்துருச்சு. ஸோ இப்போது அந்த பொருளில் எவ்வளோ வந்து ப்ரெஷர் இருக்கும், அந்த ப்ரெஷரில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ என்ன அப்படின்னா இதுக்கான ஆன்சர் வந்து option D, half potential energy and half kinetic energy. ஏன்னா 200லேருந்து ஹாஃப் 100க்கு வந்து வந்துச்சா. ஸோ அப்போது இதில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரிஜினல் இருந்தோட பாதியாக கம்மியாக இருக்கும். அதோடைய பொட்டன்ஷியல் எனர்ஜியும் சரி கைனட்டிக் எனர்ஜி. இந்த பொட்டன்ஷியல் எனர்ஜினா என்ன, கைனட்டிக் எனர்ஜினா என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னொரு கொஷின் இருக்குது. பொட்டன்ஷியல் எனர்ஜி கைனட்டிக் எனர்ஜிலேருந்து அதில் உங்களுக்கு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அப்போது ஒரு இது வந்து 200 மீட்டர்லேருந்து கீழே 100 மீட்டருக்கு வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அதோடைய பொட்டன்ஷியல் எனர்ஜியும் சரி கைனட்டிக் எனர்ஜியும் சரி, ஓகேங்களா? ஸோ அதோடைய பாதி நிலையாற்றல் மற்றும் பாதி இயக்காற்றல், இது ரெண்டுமே வந்து என்ன ஆகுதுன்னா இயக்காற்றலும் சரி நிலையாற்றலும் சரி பாதியாக கம்மியாகுது. பொட்டன்ஷியல் எனர்ஜியும் சரி கைனட்டிக் எனர்ஜியும் சரி அந்த ஆப்ஜெக்டில் பாதியாக கம்மியாகும். ஓகேவா? அடுத்து plant hormone that helps in the growth of stem is called. So தண்டு வளர்ச்சிக்கு உதவும் தாவர ஹார்மோனின் பெயர் என்ன? ஸோ பிளான்ட்டில் நம்ம ஹியூமனில் வந்து நிறையா ஹார்மோன்ஸ் வந்து படிக்கிறோம் இல்லையா எண்டோக்ரைன் சிஸ்டத்தில். அதே மாதிரி நம்மளுடைய பிளான்ட் நம்மளுடைய ஹியூமன் பாடியில் இருக்க மாதிரியே வந்து பிளான்ட்ஸ்க்கும் ஸோ தாவரங்களுக்கும் நிறையா சுரப்பி ஹார்மோன் வந்து இருக்குது. அதில் பிளான்ட்டோடைய அந்த தண்டு பகுதி வளர்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க ஹார்மோன் எது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள். ஆப்ஷன் ஏ வந்து gibberellins, option C cytokinin, option B cytokinin, option C auxin, option D insulin. So insulin அப்படிங்கிறது நம்மளுடைய ஹியூமனுடைய உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அப்போ அதனால் அது இருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி சைட்டோகைனின் அப்படிங்கிற இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் ஸ்டெம்புடைய குரோத்துக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன? ஆக்சின்ஸ். ஸோ ஆக்சின்ஸ் அப்படிங்கிற இந்த இன்சுலின் தான் என்ன பண்ணுது? பிளான்ட்டோடைய க்ரோத்துக்கு, ஸோ பிளான்ட்டோடைய க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இன்சுலினுக்கு இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆக்சின் அப்படிங்கிற இந்த ஹார்மோன் தான் தாவரங்களுக்கு உதவி பண்ணுது. அடுத்து the elements belong to group dash are known as D block element. So இதில் கொடுத்துருக்கிறதுல எந்த குரூப்பில் உள்ள எலமெண்ட் வந்து நம்ம டி பிளாக் எலமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த பீரியாடிக் டேபிள்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பீரியாடிக் டேபிள்ஸ் வந்து எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து நமக்கு கேட்கப்படுது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பீரியாடிக் டேபிள்ஸை தரவாக படிச்சிருங்க. நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பீரியாடிக் டேபிள் சம்மந்தமான கேள்விகள் வந்து பார்த்துருந்தோம். அதே மாதிரி இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீரியாடிக் டேபிள்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லேயும் பீரியாடிக் டேபிள் சம்மந்தமாக நிறைய கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த டி பிளாக் எலமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ 3 to 12 அப்படிங்கிறதான் இதுக்கான சரியான விடை.
அடுத்து Bharatiya Jnanpith is the organisation related to which of the following? So Bharatiya Jnanpith எந்த துறை சார்ந்த நிறுவனம்? இது நீங்கள் வந்து படிக்கையிலே ஏன்னா ஞானபீடம், சாகித்யா இது எல்லாமே வந்து எது ரிலேட்டாக உள்ளது அப்படிங்கிறத நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதனால் இந்த கொஷின் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவு, அடுத்து ஆர்கிடெக்சர் கட்டிடக்கலை, அடுத்து ஆப்ஷன் சி சயின்ஸ் அறிவியல், தென் லிட்ரேச்சர் இலக்கியம். இதில் பாரதிய ஞானபீடம், இந்த ஞானபீட அவார்டை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இந்த பாரதிய ஞானபீடம் அப்படிங்கிறது எது சம்மந்தமாக உள்ளது அப்படின்னா இது வந்து லிட்ரேச்சர் சம்மந்தமாக உள்ளது. ஓகேவா? ஸோ பாரதிய ஞானபீடம் அப்படிங்கிறது லிட்ரேச்சர் சம்மந்தமாக உள்ளது. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் என்னென்ன அகாடமிஸ் இருக்குது, இந்த ஞானபீட அகாடமி, சாகித்ய அகாடமி மாதிரி வேறு என்னென்ன சங்கீத் நாடக அகாடமின்னு ஒன்று இருக்குது, இந்த மாதிரி வேறு என்னென்ன அகாடமிஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்த்துங்க. ஏன்னா இந்த பாரதிய ஞானபீடம் தூக்கிட்டு வேறு ஏதாச்சும் ஒன்று, ஸோ வேறு ஏதாச்சும் ஒன்று கொடுத்து நமக்கு கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை இது பண்ணிவிட்டு இது ரிலேட்டடாக வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஸோ அடுத்து identify the quiet maritime strength diplomacy that has emerged as a key theme of Union Budget 2018-19. So 2018 2019, 2018 2019 உடைய யூனியன் பட்ஜெட் இருக்கு இல்லையா, 2018 2019 union budget. So அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேரிடைம் ஸ்ட்ராட்டஜி, ஸோ மேரிடைம் இந்த நம்மளுடைய அந்த மத்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மேரிடைம் டிப்ளமசி ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு தீம் வந்து போட்டிருந்தாங்க. அந்த தீம் பேர் என்ன அப்படிங்கிறதா கேள்வி. ஆப்ஷன் ஏ பாருங்கள், big investment in island nation, moderate investment in the coastline infrastructure, big investment in the guard and patrol, moderate investment in the hitech vessel அப்படிங்கிறதான் இதோடைய இது. ஸோ இந்த தீம்க்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா big investment in coastline guard and patrol அப்படிங்கிறதான் இந்த 2018 பட்ஜெட்டுக்கான இது. இப்போ 2025க்கான பட்ஜெட்டும் வந்து நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் 2025 பட்ஜெட்டுடைய முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா 2018 பட்ஜெட் பற்றி கேள்வி கேட்டிருக்கிறதுனால இந்த இயர் 2025 பட்ஜெட் பற்றி கேட்கறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த எபிசோட் இதோட நம்ம வந்து எண்ட் பண்ணிக்கலாம். அடுத்த எபிசோடில் நம்ம இன்னொரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்கலாம். Thank you.